ஓம் நமோ நாராயணாய. இந்த பதிவில் ஐம்பத்தி ஓராவது திவ்ய தேசம் முதல் அறுபதாவது திவ்ய தேசம் வரை இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களினுடைய ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பாடல்களை பார்க்க போகிறோங்க. இப்போது ஐம்பத்தி ஓராவது திவ்ய தேசம் திருவெஃகா, காஞ்சிபுரம். கோமளவல்லி தாயார் சமேத யதோத்காரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாளே நமக. பேயாழ்வார் அருளிய மூன்றாம் திருவந்தாதி பாசுரம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. பொறுப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மெய்ம் மலர் தூய் கை தொழுதால் அஃகாவே தீவினைகள் ஆய்ந்து. திருக்காரகம், காஞ்சிபுரம். பத்மாமணி தாயார் சமேத கருணாகரப் பெருமாளே நமக. ஐம்பத்தி இரண்டாவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஒன்பது. இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாசுரம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் இந்த பாசுரத்தை இப்போ பார்ப்போம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என்னெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. திருக்கார்வானம், காஞ்சிபுரம் ஐம்பத்தி மூணாவது திவ்ய தேசம். கமலவல்லி நாச்சியார் சமேத கார்வாணர் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இந்த ஐந்து திருப்பதிக்குமே ஒரே பாடல் மட்டும்தான் பாடியிருக்கிறாரு. வேறு பாடல்கள் பாடாததுனால அதே பாடல்களவே நம்ம திரும்பவும் பார்க்குற மாதிரியான ஒரு பதிவு வந்து வருதுங்க. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என்னெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. ஐம்பத்தி நாலாவது திவ்ய தேசம் திருக்கள்வனூர். அஞ்சிலை நாச்சியார் சமேத கள்வர் என்கிற ஆதிவராக பெருமாளே நமக. காஞ்சிபுரம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. அதே பாசுரந்தாங்க. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலா திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமரு பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சில் உள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. திருப்பவள வண்ணம், காஞ்சிபுரம் ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். மரகதவள்ளி தாயார் சமேத பச்சை வண்ணர் பெருமாளே நமக. பவளவள்ளி தாயார் சமேத பவளவண்ணர் பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாசுரம் இரண்டாயிரத்தி அறுபது.
வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சியூராய் பேராய் கொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனே உளி தருகேனே. திரு பரமேஸ்வர விண்ணகரம் ஐம்பத்தி ஆறாவது திவ்ய தேசம். வைகுந்தவள்ளி நாச்சியார் சமேத வைகுந்தநாத பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து திருமொழி ஒன்பது பாசுரம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. பிறை உடை வாழ் நுதல் பின்னை திறத்து முன்னே ஒருகால் செருவில் உருமின் மறை உடை மால் விடை ஏழ் அடத்தார்க்கு இடம் தான் தடம் சூழ்ந்து அழகு ஆயக் கச்சி கரை உடை வாழ் மர மன்னர் கெட கடல்போல் முழங்கும் குரல் கடுவாய் பறை உடை பல்லவர்கோன் பணித்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. திருப்புட்குழி மரகதவள்ளி தாயார் சமேத விஜயராகவ பெருமாளே நமக. ஐம்பத்தி ஏழாவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடல் பாசுரம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு. நம்மளுடைய ஐம்பத்தி ஏழாவது திவ்ய தேச பதிவில் தவறாக இருக்கும் இதனுடைய பாடல் நம்பர். ஆனால் இதனுடைய கரெக்டான பாடல் நம்பர் வந்து இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு. அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் மாற்றிருக்கேன், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பாசுரம்: அன்னம் துயிலும் அணிநீர் வயல் ஆழி என்னுடைய இன் அமுதை எவ்வுள் பெருமலையை கன்னி மதில் சூழ் கணமங்கை கற்பகத்தை மின்னை இரு சுடரை வெள்ளறையுள் கல் அரைமேல் பொன்னை மரகதத்தை புட்குழி எம் போர் ஏற்றை மன்னும் அரங்கத்து எம் மாமணியை வல்லவாள் அப்படின்னு இந்த பாசுரம் அப்படி தொடர்ந்துட்டே வருங்க. திரு நின்றவூர் ஐம்பத்தி எட்டாவது திவ்ய தேசம். சுதாவல்லி என்கிற என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவத்சல பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி ஏழாம் பத்து திருமொழி பத்து பாசுரம் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு. ஏற்றினை இமயத்துள் எம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அந்த அப்புறத்து உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்று ஏந்திய கூற்றினை குரு மாமணிக் குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்திலத் தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. திருவள்ளூர் ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். கனகவள்ளி தாயார் சமேத வைத்திய வீரராகவ பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து திருமொழி இரண்டு பாசுரம் ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து.
முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விரித்து உரைத்த புனிதன் பூவை வண்ணன் அண்ணல் புண்ணியன் விண்ணவர்கோன் தனியன் சேயன் தான் ஒருவன் ஆகிலும் தன் அடியார்க்கு இனியன் எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. திருவல்லிக்கேணி அறுபதாவது திவ்ய தேசம். ருக்மணி தாயார் சமேத வேங்கட கிருஷ்ணன் என்கிற பார்த்தசாரதி பெருமாளே நமக. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி இரண்டாம் பத்து திருமொழி மூன்று பாசுரம் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது. வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதில் இன் கனியை நந்தனார் களிற்றை குவளையத்தோர் தொழுது ஏத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாட மா மயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. இந்த ஐம்பத்தி ஓராவது திவ்ய தேசத்திலிருந்து அறுபதாவது திவ்ய தேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பாசுரங்களையும் அதனுடைய பொருளையும் மேலும் தல வரலாறையும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை தரிசனம் செய்யவும். ஓம் நமோ நாராயணாய.